Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 675 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு கம்மியான இடம் தான். இதுலேயே வந்து 675 ஸ்கொயர் ஃபீட்லேயே 2 BHK east ஃபேஸிங்கில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து அகலம் வந்து 22 அடி 6 இன்ச்சு இருக்குது. அடுத்தது இதோட நீளம் நார்த் ஃபேஸிங் அண்டு சவுத் ஃபேஸிங்கில் வந்து நமக்கு 30 அடி இருக்குது. 30க்கு 22 அடி 6 இன்ச்சு சைஸில் வந்து நம்ம இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேருந்து உள்ளே வந்த ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் இருக்குது. இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு டாக்லெட் ஸ்டேர்கேஸ் இப்படி ஏறி திரும்ப வந்து இந்த மாதிரி ஏறுற மாதிரி ஒரு டாக்லெட் ஸ்டேர்கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன ஃபோயர் இருக்குது. ஸோ இந்த ஃபோயர்லேருந்து நம்ம 2 பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து காமன் டாய்லெட்டு. ஸோ இடம் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம அட்டாச்சு பாத்ரூம் கொடுக்கல. ஸோ 2 டோர் வச்சு இந்த சைடு ஒரு டோர், இந்த சைடு டோர், இங்கே தான் வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம். அடுத்தது இங்கே ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 2 BHK அப்படிங்கிறனால 2 பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஹாலோட டைமென்ஷன் வந்து 10 அடி 3 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் 10 அடிக்கு 7 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். 7 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிறப்ப 8 அடிக்கு சேர்ந்துடும். ஸோ இது வந்து நம்ம வாஸ்துப்படியும் கரெக்டாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது common toilet. So common toilet 6 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் டாய்லெட்டை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 12 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இதே வந்து செகண்டரி பெட்ரூம் வந்து 10 அடி 3 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எதுனா அப்படின்னா கிச்சனுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் நார்த் சைடில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு இந்த இடத்துல வந்து நார்த் சைடில் ஒரு வென்டிலேட்டரும் ஹாலுக்கு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டோட்டல் பட்ஜெட் வந்து ஒரு 14 லேக்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 675 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.